சோசியல் நெட்வொர்க்கிங் காலம். ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என்று அனைவரும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டனர். இன்றைய மாறிவரும் வேக வேகமான சூழ்நிலையில் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் என்று சிறிய சிறிய படங்கள் ஒரு நிமிடத்திற்குள் பார்த்து முடிக்கின்ற நிகழ்ச்சிகள் வர ஆரம்பித்துவிட்ட நிலையில் ஆசிரியர் 3 நூல்களை வெளியிட்டுள்ளார். அனைத்தும் கையடக்கமான புத்தகங்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் எழுதிவிட்டார் 2 வரிகளில் அனைத்தையும். ஆத்திச்சூடி அனைத்தும் ஒவ்வொரு வரிகளில் உள்ளது. ஆசிரியரும் தம் பங்கிற்கு 3 தலைப்புகளை பற்றி சிறிய சிறிய புத்தகங்களாக அனைவரும் எளிதில் சீக்கிரமாக படித்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எழுதியுள்ளார். இதில் ஒரு புத்தகத்தை மட்டும் இப்பொழுது நான் கூற ஆசைப்படுகிறேன். இந்த புத்தகத்தில் மொழி வெறி அல்ல நெறி என்ற தலைப்பில் உள்ள புத்தகம். அந்த புத்தகத்தின் கடைசி அட்டையில் அவர் ஒரு கருத்தை கூறியுள்ளார். அந்த கருத்து இதுதான்: தமிழுக்கு கிடைத்த கடைசி தலைமுறைக்காகத்தான் இன்றைய தலைமுறைகள் என்று. இது எனக்கு புரியவில்லை. நான் அவரிடம் கேட்டேன், இதற்கு என்ன அர்த்தம் என்று. அவர் கூறினார், இன்று சென்னை துறைமுகத்தில் உள்ள அனைவரும் 50 வயதை கடந்தவர்கள். இந்த தலைமுறைகள் அனைவருமே 90லிருந்து 95 விழுக்காடு வரை தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள், தமிழ் மீடியத்தில் படித்தவர்கள். ஆனால் அனைவருமே தங்களுடைய வாரிசுகளை அடுத்த தலைமுறையை ஆங்கில மீடியத்தில், ஆங்கில வழி கல்வியிலேயே சேர்த்திருக்கிறார்கள். அதனால்தான் நான் நம்மை தமிழுக்காக கிடைத்த கடைசி தலைமுறைகள் என்று கூறினேன் என்று விவரித்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் எழுதியுள்ளார், எல்லா நிலைகளிலும் தமிழ் பயன்பட வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும். இது மொழி வெறி அல்ல, மொழிக்கான அடிப்படை நெறி என்று எழுதியுள்ளார். இதற்கு காரணம் அவர் இந்த புத்தகத்தில் தெளிவாக எழுதியுள்ளார், ஒரு மொழியிலிருந்து எப்படி ஒரு சமூகம் வருகின்றது என்பதை. ஆகவே இப்புத்தகம் அனைத்து மக்களும், அனைத்து மாணவர்களும், அனைத்து பெண்களும் படிக்க வேண்டிய, அனைத்து தமிழரும் படிக்க வேண்டிய புத்தகம் என்று கூறிக்கொள்கிறேன். இன்றைய விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. வந்திருந்த அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் இதில் பங்கு கொண்டனர். இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு சிறு முன்னுரை அனைவருக்கும் தெரிவித்தனர். அனைவரும் வாங்கி பயனடைவார்கள் என்று நம்புகிறோம். தமிழ்ச்சங்கம் சார்பாக, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் சார்பாக அனைவருக்கும் நன்றி.